Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய ஜெப குறிப்பு எல்லாவற்றையும் நான் கவனிக்கிறேன். கண்டிப்பாக அதற்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேன். ஆண்டவர் இந்த ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு ஒரு பெரிய பலனை ஆண்டவர் தருவாராக. உங்களை சாட்சியாய் ஆண்டவர் நிறுத்துவார். ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தத்தோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த நாளும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு வசனத்தை ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே தந்தார். வாசிக்க போகிறோம். ஜோஷுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தினுடைய 15வது வசனம். யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகும். பெட்டியை சுமக்கிற ஆசாரியரின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்ட உடனே மேலிருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்த்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம். ஜோஷுவா இஸ்ரவேல் ஜனங்களை இப்பொழுது எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்து கிட்டத்தட்ட கானானுக்கு அருகாமையிலே அவர்கள் போய்விட்டார்கள். இப்போ அவர்களுக்கு முன்பாக யோர்தான் என்கிற ஒரு மிகப்பெரிய நதி அப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த நதியை கடக்கிற சம்பவம் தான் இந்த சம்பவம். ஆனால் இங்கே என்ன எழுதப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா, அறுப்பு காலம், அந்த காலத்திலே அந்த நதி இருபுறமும் கரை புரண்டு ஓடுகிறது. பொதுவாக நம்ம கிராமங்களிலே நிறைய பேர் பார்த்திருப்பீர்கள், நமக்கு நிறைய ஆறுகள் இருக்கிறது. ஆனால் அந்த ஆறு சில மாதங்கள் சில டைமுகளில் மழை இல்லாத டைமு சரியான மிதமான தண்ணி போகும். நம்ம அதில் குளிச்சுக்கலாம், நம்ம அதில் கடந்து போயிடுவோம், ரொம்ப ஈஸியாக அதில் கடந்து போவோம். ஆனால் முக்கியமாய் மழை காலங்கள் வரும்போது சில காலங்களிலே அந்த ஆற்றை கடக்கவே முடியாது. இந்த ஆறுகள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், அது ஒரு பிரம்மாண்டமானதாய் கடலை போல அப்படியே வேகமாய் வரும். அதை பார்த்து நிறைய பேர் பயந்து அந்த பக்கமாகவே போக மாட்டாங்க. இதே சம்பவம் தான் இந்த இடத்துல நடக்கிறது. அவர்களுக்கு கானான் அருகாமையிலே வந்துச்சு. அவங்க ரொம்ப ஈஸியாக அந்த ஆசீர்வாதத்தை, கானான் அப்படின்றது நம்ம தியானத்தின்படி அது ஒரு பிளஸிங், அது ஒரு ஆசீர்வாதம், அது ஒரு உயர்வு. அதற்கு நேராக போகிறார்கள். அதை பார்த்து விட்டார்கள். இப்போ அவர்களுக்கு தடையாய் நிற்கிறது என்ன அப்படின்னா, இந்த யோர்தான் கரை புரண்டு தடையாய் நிற்கிறது. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, பாஸ்டர் ஆசீர்வாதம் இருக்குது, ஆனா அந்த ஆசீர்வாதத்திற்கும் எனக்கும் நடுவாக ஒரு தடை, ஏதோ ஒரு தடை, அதை அடைய முடியாமல், அதை பெற்றுக்கொள்ள முடியாமல், எல்லாம் கண்ணுக்கு எட்டிருச்சு, என்னுடைய கைக்கு எட்டிருச்சு, ஆனால் என்னால் அதை எடுக்க முடியல, ஒரு தடையா இருக்குது. அப்படிப்பட்ட தடையிலே நிறைய பேர் ஒருவேளை கடந்து போகலாம். ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அன்றைக்கு தடையாய் நின்ற அந்த யோர்தானை ஆண்டவர் ஒரு குவியலாக நிறுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை தடைகளை தாண்டி கடக்க பண்ணி அந்த அற்புதத்தை காணும்படியாய் செய்தார். நான் நம்புகிறேன், இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உங்களுக்கு முன்பாக பிரமித்து நிற்கிற, பெரிதாய் நிற்கிற அந்த தடைகளை தாண்ட முடியுமா என்று மலைத்து போய் நிற்கிற அந்த தடைகளை நிச்சயம் நீங்கள் தாண்டுவீர்கள். அந்த யோர்தானை தாண்டுவீர்கள். அந்த யோர்தான் இருபுறமும் கரை புரண்டு ஓடும்போது அந்த யோர்தானை பற்றி தெரிந்த நிறைய பேர் ஆலோசனை சொல்லியிருப்பாங்க. என்ன ஆலோசனை சொல்லியிருப்பாங்கன்னா, வேண்டாம், இந்த டைம் நம்ம கடக்க முடியாது, நம்ம ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணலாம், ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணலாம், இதை இப்போ செய்ய முடியாது. எத்தனையோ அறிவுறுத்தல்கள், எத்தனையோ பேர் வந்து முடியாது முடியாது, இது இந்த டைம் செய்ய முடியாதுன்னு சொல்லலாம். ஆனால் நான் நம்புகிறேன், உங்களையும் அப்படிதான் நிறைய பேர், இல்லை உனக்கு கொஞ்சம் டைம் இழுக்கும், உனக்கு கொஞ்சம் டைம் ஆகும், நீ இப்போ இதை செய்ய முடியாது, உனக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனை, இதை நீ தாண்ட முடியாதுன்னெல்லாம் சொல்லலாம். ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், இஸ்ரவேல் ஜனங்களை யோர்தானை கடக்க பண்ணின தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்க கையை பிடிச்சிருக்கிறார், அவர் உங்க பிள்ளையினுடைய கையை பிடிச்சிருக்கிறார். அவர் வாக்கு கொடுக்கிறாரு, இல்லை நான் இதை எப்படி கடப்பேன், இந்த பிரச்சனையை எப்படி தாண்டுவேன், எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, கர்த்தர் உங்களை இந்த யோர்தானை கடக்க பண்ணுவார். இந்த பிரச்சனையை நீங்கள் கடந்து போவீர்கள். கடந்து போய் ஒரு மிகப்பெரிய மகிமையை பார்க்கிற அளவிற்கு இப்போ நான் பேசி கொண்டிருக்கும் போதே உங்களுக்கு ஒரு பலன் வரும், ஒரு தைரியம் வரும். ஆண்டவர் அதை கடக்கக்கூடிய ஞானத்தை ஜோஷுவாவுக்கு தந்தது போல உங்களுக்கும் ஆண்டவர் தருவாராக. ஆசாரியர்களுடைய கால்கள், ஆசாரியர்கள் அப்படின்னு சொன்னாலே ஹோலி, பரிசுத்தம் அப்படின்னு அர்த்தம். நான் நம்புறேன், நீங்க பரிசுத்தப்படுத்துங்க. அதான் வேதம் சொல்லுது, உங்களை இன்று நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். பிரதர், சிஸ்டர், என் அன்பு தகப்பனே, தாயே, வாலிப மகனே, மகளே, நீ உங்களை பரிசுத்தப்படுத்திக்கொள், பரிசுத்தப்படுத்திக்கொள். யோர்தானுக்கு முன்பாக எப்பொழுதெல்லாம் நீங்கள் நிற்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். அந்த யோர்தானை நீங்கள் கடப்பீர்கள். உங்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய மகிமை கடந்து வருவதாகப்பா, உம்முடைய இரக்கம் கடந்து வருவதாக. இன்றைக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவீராக. பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை அனுப்பி கொண்டிருக்கிற ஜெப விண்ணப்பத்தை பாரும் ஆண்டவரே. போன்ல அனுப்பி கொண்டிருக்கிறத பாருங்கப்பா. அந்த ஜெப குறிப்புகள் ஒரு சாட்சியாய் மாறுவதாக ஆண்டவரே. இன்று நடக்கிற உபவாச ஜெபத்தில் உங்க மகிமை வெளிப்படணும். உபவாச ஜெபம் நடந்து கொண்டிருக்கும் போது உம்முடைய ஹீலிங்கை நாங்கள் பார்க்கணும்ப்பா.
நீர் கூட இரும். 27ஆம் தேதி நடக்கிற அந்த வாலிபர்கள் மாநாட கர்த்தர் ஆசீர்வதிச்சு தேவைகளை சந்தித்து ஆயிரக்கணக்கான வாலிபர்கள் அன்றைக்கு ஒப்பு கொடுக்க ஆண்டவர் உதவி செய்யும். அதற்காய் உதவி செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்று 10 மணிக்கு நமக்கு ஃபாஸ்டிங் பிரேயர் இருக்கிறது, அதில் கலந்து கொள்ளுங்கள். 27ஆம் தேதி நடக்கிற வாலிபர் கூடுகைக்கு இன்னும் முன்பதிவு செய்யாதவர்கள் தயவு செய்து முன்பதிவு செய்யுங்கள். இது எதற்காக இந்த முன்பதிவு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, அத்தனை பேருக்கும் முடிக்கும்போது ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணணும். அதனால் முன்கூட்டியே தெரிந்தால்தான் அவ்வளோ பேருக்கு உணவு ஆயத்தம் பண்ண முடியும். அதனால் முன்பதிவு செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. God bless you.